உங்களோட கோரிக்கை எதுவானாலும் அதை பிரதமர் நிறைவேற்றி வைக்கிறேன்னு வாக்கு கொடுத்திருக்காரு பிரதமர் கொடுத்த வாக்க காப்பாத்துவாரு பிரதமர் கொடுத்த வாக்க காப்பாத்துவாரு தமிழ்நாட்டுல எந்த இடத்துக்கெல்லாம் மோடி போறாரோ அந்த இடத்தை முன்னிலைப்படுத்தி ஒரு விஷயத்தை மோடியோட வழக்கம் கன்னியாகுமரிக்கு போனப்ப உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய சுற்றுலா தலமா கன்னியாகுமரி மாறுனு சொன்னார் ராமநாதபுரத்துக்கு போனப்ப இங்குள்ள மீனவர்கள்லாம் மீன் பிடிக்க போகும்போது செயற்கைக்கோள் செயற்கை மூலமாவே எங்க அதிகமா மீன் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னார் திருப்பூருக்கும் ஈரோடுக்கும் போகும்போது இது ஜவுளி கடலா மாறும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தார் இது மட்டும் இல்ல இது மாதிரி நிறைய வாக்குறுதிகளை இந்தியா முழுக்க குடுத்திருக்காரு நரேந்திர மோடி அதுல இல்ல அப்படிங்கறது உங்க கோரிக்கை இப்பதான் சாருக்கு தெரியும் இருந்து ஒரு தண்ணி கூட வெளியில போக மாட்டேன்னு சொல்றாரு நம்புற இருக்குது ஆரம்பத்துல தான் நம்பல நம்பனாதான் தாத்தா சொன்னாரு செயல்படுத்தும் பிரதமர் காப்பாத்துவாரு வெளிநாட்டிலிருந்து மோடி மீட்டு கொண்டு வருவதாக சொன்ன கருப்பு பணமும் இந்தியா வரவில்லை இந்தியாவிலிருந்து சுருட்டிக் கொண்டு போனவர்களையும் மோடியால் இந்தியாவுக்கு கொண்டு வர முடியவில்லை நூறு ஸ்மார்ட் நகரங்களை இந்தியாவில் உருவாக்குவோம் என்று வாக்குறுதி தந்தார் மோடி நூறு நகரங்களை உருவாக்க எழுநூற்றி முப்பத்தி ஒன்று திட்டங்கள் அறிவிக்கப்பட்டன நாற்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்ட இந்த திட்டத்தில் இன்னும் ஒரு நகரம் கூட கண்ணில் காட்டப்படவில்லை இரண்டாயிரத்தி பதினான்கில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய மோடி ஒவ்வொரு இந்தியனின் கணக்கிலும் பதினைந்து லட்சம் பணம் போடப்படும் என்றார் பின்னர் அதை பற்றி கேட்டால் பிரதமர் அலுவலகம் பதில் சொல்ல முறுகிறது பண மதிப்பிழப்பை அறிமுகம் செய்யும் போது கருப்பு பணம் ஒழியும் கள்ள நோட்டுகள் அழியும் தீவிரவாதம் வேறறுக்கப்படும் என்றார் மோடி அதில் ஒன்று கூட நடக்கவில்லை இது தோல்வி அடைந்த திட்டம் என ஆர்பிஐ ஒப்புக்கொண்டது தம்பி மாதிரி ஒரு கூட காப்பாற்றுவாரு நூறு நாட்களில் மீட்பு ஒருவருக்கு பதினைந்து லட்சம் ஒரு டாலர் முப்பது ரூபாய் ஒரு லிட்டர் பெட்ரோல் நாற்பது ரூபாய் ஊழல் ஒழிப்பு கருப்பு பண ஒழிப்பு சீனா பாகிஸ்தானை அடக்குவது வருடத்துக்கு கோடி வேலை வாய்ப்புகள் இருபதில் இந்தியா வல்லரசு குஜராத் மாடல் அகண்ட பாரதம் தீவிரவாதிகள் ஓடி ஒளிந்து கொள்வார்கள் விவசாயத்துக்கு முன்னுரிமை விவசாயிகள் வருமானம் இரண்டு மடங்காகும் அனைவருக்கும் வீடு तुम्हारी समस्या तो हल हो गई अब इस देश के के लाखों किसानों समस्याओं मेरे ऊपर है ஐயோ உங்க பிரச்சனை தீர்த்து வச்சாச்சு டெல்லியில நூறு நாட்களுக்கு மேலாக எலிக்கறி தின்னு தலைநகரோட வீதிகளில் நிர்வாணமா ஓடி போராடின தமிழக விவசாயிகளை பார்க்காத மோடி மத்திய பிரதேசத்துல நெடுந்தூரம் நடந்து வந்து கால்ல உள்ள வெடிப்புகளோட போராடின விவசாயிகளை பார்க்காத மோடி வேட்டிய பரபரப்பாக்கி நீங்க பேரு வாங்கணுங்கிறதுக்காக இப்படி ஆதாரம் எல்லாம் பேசக்கூடாது

நோயினால காவரா காவராஜா ஆளுந்து கொடுக்கலையே கொடுக்கலையா மாத்திர கொடுக்கலையே எலிக்கறி தின்னு தலைநகரோட வீதிகளில் நிர்வாணமா ஓடி போராடின தமிழக விவசாயிகளை பார்க்காத மோடி மத்திய பிரதேசத்துல நெடுந்தூரம் நடந்து வந்து காலில் உள்ள வெடிப்புகளோட போராடின விவசாயிகளை பார்க்காத மோடி விராட் கோலியோட உடற்பயிற்சி சவாலுக்கு மட்டும் வீடியோல உடனடியா பதில் சொல்றாருனா ஏன் நம்ம இந்த பிரதமரை சாடிஸ்ட் பிரதமர் சொல்லக்கூடாது உங்க கையாலே டான் திறந்து சொல்றாரு எப்படிதான் நீங்க வாங்க ஆப்தோ இஸ் தேஷ் கே பேட்டி ஹோ உத்காட்டன் கரு பிரதமர் சொல்றாங்க நான் இந்த நாட்டோட தலைமை அந்த பொண்ணு உன் கையால பாத்ல பேசுறாரு தேர்தல் பிரச்சாரங்கள்ல பேசுறாரு உலகம் முழுக்க சுற்றுப்பயணம் சென்று பேசுறாரு ஆனா பத்திரிகைக்காரங்களை சந்திக்க ஏன் பயப்படுறாரு இந்த ஒட்டு மொத்த முழு ஆட்சி காலத்திலையும் பத்திரிகையாளர்களை சந்திக்காத ஒரே பிரதமர்னா அது நரேந்திர மோடி தான்